அனைவருக்கும் வணக்கம். இப்போ நமக்கு வந்து நிறைய பாக்கியங்கள் கிடைக்கல, கோவிலுக்கெல்லாம் போயிருப்போம், நிறைய பரிகாரம் பண்ணியிருப்போம். ஆனா ஏதோ ஒரு சின்ன விஷயம் மட்டும் செஞ்சதை நினைச்சிருக்கவே மாட்டோம், மறந்து போயிருப்போம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய உடன் பிறந்த சகோதரன் சகோதரிக்கு செய்ய வேண்டிய சீரு. இதை நீங்க கரெக்டா செஞ்சீங்கனாலே உங்களுக்கு எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும். ஏன்னா காலச்சக்கர பிரகாரம் மூணாம் இடம் சகோதரஸ்தானம், பதினோராம் இடம் மூத்த சகோதரஸ்தானம். அப்ப பதினோராம் இடம் லாபத்தை குறிக்குது, மூணாம் இடம் தைரியத்தை குறிக்குது. இதுக்கு நேர் ஏழாம் இடம் எடுத்து பாருங்க, மூணாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியம் வரும், பதினோராம் இடத்துக்கு அஞ்சாம் இடம் பாக்கியமா வரும். அப்போ இவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய சீர்வரிசையிலையோ அல்லது தர வேண்டிய பங்குல தராம இருந்தாலோ நமக்கு ஒண்ணு திருமண தடை, அல்லது குழந்தைகள் தடை, அல்லது கல்வி, அல்லது வேலையில தடை, இது மாதிரி ஏதாவது ஒண்ணு வாழ்க்கையில தடைப்பட்டு தாமதப்பட்டு போயிட்டே இருக்கும். நம்ம என்னதான் வழிபாடு பண்ணாலும் இந்த சாபத்துல இருந்து விடுபட்டு நம்மளால சிறப்பு வாழ முடியாது. அதனால நீங்க அது மாதிரி ஏதாவது செஞ்சிருந்தா உங்களுடைய சகோதரன் சகோதரிகளை கூட்டிட்டு வந்து ஒரு நல்ல நாள் விசேஷ நாட்கள்ல அவங்களுக்கு செய்ய வேண்டிய சீர்வரிசையை செய்யுங்க. உங்களோட வாழ்க்கையில ஆட்டோமேட்டிக்கா நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு.